கார்ல் மார்க்ஸ் வாழ்க்கை வரலாறு. இளம் ஹெகலியர்கள் இயக்கம் என்ற ஒரு அமைப்பு பெர்லினில் செயல்பட்டு கொண்டிருந்தது. அதில் மார்க்ஸ் தன்னை இணைத்து கொண்டார். இந்த இயக்கத்திற்கு புரூனோ ஃபாயர் என்பவரும் டேவிட் ஃப்ரீச் சாரஸ் என்பவரும் தலைவர்களாக இருந்தனர். இவர்கள் இருவரும் கிறிஸ்துவ மதம் சொல்லும் கோட்பாடுகளை கடுமையாக விமர்சித்தனர். பிரிஷிய ஜெர்மனி நாட்டு சர்வாதிகார ஆட்சியையும் இவர்கள் விமர்சனம் செய்தனர். ஹெகலின் கருத்துக்களை லுத்விக் ஃபியூயர்பாக் என்பவர் மேலும் செழுமைப்படுத்தினார். அவர் ஒரு சில புது கருத்துக்களையும் கூற அவை மார்க்ஸை மிகவும் கவர்ந்தது. ஹெகலியவாதிகளும் லுத்விக் ஃபியூயர்பாக்கும் பொருள் முதல்வாதம், வரலாற்று பொருள் முதல் வாதம் என்ற கோட்பாடுகளை முன் வைக்க அது மார்க்ஸை ஏற்றுக்கொண்டார்.